ஹே ஹலோ கைஸ், ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா sololeveling தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சாப்டர் 87 வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஏதோ ரெண்டு ஸ்கில்லை வந்து ஆக்டிவேட் பண்ணுறாரு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கமாண்டர்ஸ் டச் லெவல் 2 அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கில் இருக்குது. அது என்னென்னா வந்து நம்ம ஹீரோவோடைய எனர்ஜியை மானா வந்து வேஸ்ட் பண்ணாமலே வந்து ஒரு ஆப்ஜெக்டை வந்து மூவ் பண்ண முடியும். அவர்கிட்டே கொண்டு போகலாம், இல்லை தூக்கியும் போடலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து ஷேடோ ப்ரிசர்வேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஷேடோ வந்து எப்போயாவது உள்ளே இழுத்துக்கலாம், அப்புறம் வந்து எப்போ வேணாலும் அதை வந்து ரீசமன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோடைய மானா வந்து பார்த்திங்கன்னா ப்ரிசர்வ் பண்ணும் இந்த ஷேடோ ஆர்மிகளை. ஏன்னா வந்து இப்போது ஷேடோ ஆர்மியோடைய எபிலிட்டி வந்து சொல்கிறாங்க. ஷேடோ ஆர்மி ஒன்ஸ் அவர் சமன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு மானாவும் தேவையில்ல, அதுங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதுங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ திடீர்னு வந்து செத்து போச்சுன்னா திரும்ப ஷேடோவாக ரீஜென்ரேட் ஆகிறதுக்காக அந்த சோல் என்ன பண்ணும், நம்ம ஹீரோவுடைய மானா அதை வந்து கன்சியூம் பண்ணும். ஸோ அதனால தான் நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா மானா வந்து சுத்தமாக ட்ரெயின் ஆக விடாமல் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி போர்ஷனை குடிச்சிட்டு ரீபில்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. ஸோ இதை வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஷேடோ சோல்ஜர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மான்ஸ்டர்ஸை வந்து கொள்ளுது. அதே மாதிரி அந்த பாரான்றவன் வந்து மான்ஸ்டர்ஸை வந்து சம்மன் பண்ணியிருப்பாளே, அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எபிலிட்டி கிடையாது. ரீஜென்ரேட்டோ ப்ளஸ் வந்து ரீயூசபிலிட்டியோ இருக்காது. ஒன்ஸ் வந்து அவங்க செத்தாங்கன்னா செத்தது தான். ஸோ அதே மாதிரி அவங்களோட எனர்ஜி போச்சுன்னா வந்து போச்சு தான். ஏன் வந்து அதை வந்து பண்ணலன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரீசமன் பண்ணுறதுக்கு வந்து அந்தளவுக்கு மானா வந்து கன்சியூம் பண்ணும். ஸோ ஒரு வேளை அது வந்து பண்ணாமல் இருப்பான் போல், அப்படி தான் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம ஹீரோவுடைய எம்பி வந்து பார்த்திங்கன்னா கேப்பபிலிட்டி வந்து 7270 இருக்குது. பட் கரண்ட்லி குறைஞ்சிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட இப்போதைக்கு வந்து அவர்கிட்ட வந்து 3000 தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாரான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக வந்துட்டான். இதில் என்ன ஒரு கடுப்புனா நம்ம ஹீரோக்கு வந்து பாரான் வந்து எந்த ஒரு சான்ஸுமே வந்து கொடுக்க மாட்டேன்ற மானா வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக. ப்ளஸ் இதில் வந்து ஒரு கிரேட் டிஸ்அட்வான்டேஜ் நம்ம ஹீரோக்கு என்னென்னா, இப்போ அந்த ஹை லெவல் சோல்ஜர் இருக்காங்க இல்லையா, நம்ம இக்ரிஸோ டேங்கோ அயானோ இல்லை டஸ்கோ இவங்க யாருன்னா வந்து செத்துட்டாங்கன்னா மறுபடியும் வந்து ரீஜென்ரேட் ஆகிறதுக்கு அந்த அளவுக்கு மானா வந்து கன்சியூம் பண்ணிப்பாங்க. எந்த அளவுக்குன்றது தெரியலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து எப்படியாவது ரீஜென்ரேட் பண்ணணும், போர்ஷன் வந்து குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அயனை வந்து கால் பண்ணுறாரு. அயனை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி அயனை வந்து என்ன பண்ணுறான், தடுக்கிறான். பட் அந்த பாரான்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அயனோடைய டிஃபென்ஸை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அசால்ட்டாக வந்து டிஃபென்ஸை வந்து தடுத்துட்டு மூஞ்சிலே கத்தியை இறக்கிடுறான். பாவம் பாரான் வந்து இப்போ தான் நம்ம ஹீரோவும் சொல்லிகிட்டு இருந்தார், மானா வந்து டிப்ளீட் பண்ணால் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு ஹை லெவல் சோல்ஜர். பட் இங்கே வந்து பாரான் செத்துட்டானா இல்லையான்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இக்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்காக வராரு. பட் இந்த பாரான்றவன் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து பிடிச்சிடறான், இக்ரீஸோட கத்தியும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருக்கிறான். ஸோ அட்டாக்குமே வந்து பார்த்திங்கன்னா இக்ரீஸ் மேலேயும் வந்து செலுத்துறான். ஸோ நம்ம ஹீரோவுமே பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கல் அட்டாக்கை வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு கிரிட்டிக்கல் அட்டாக் அது தலை, ஹார்ட்டு, இடுப்பு அதெல்லாம் எந்த அளவுக்கு பவர் வந்து எனர்ஜி லாஸ் ஆகுமோ, ரத்த லாஸ் ஆகுமோ அதுதான் வந்து அசாசினேஷனில் கிரிட்டிக்கல் அட்டாக் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த பாரான்றவன் வந்து அதையுமே தடுத்துடுறான். நம்ம ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, ஏன்னா அவன் கிரிட்டிக்கல் அட்டாக்கே தடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து அயன் அந்த இக்ரேஸ் வந்து சாகலை போல். ஸோ ரெண்டு பேருமே வந்து பேட்டலில் தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரீஜென்ரேட் பேட்டலில் இல்லை, ரீஜென்ரேட் ஆகிறாங்கன்னு நினைக்கிறேன். ரீஜென்ரேட் ஆகிட்டு வராங்க. ஸோ கத்தியை அவங்க வந்து தடுக்க நம்ம ஹீரோ இதாண்டா சான்ஸுன்னு சொல்லிட்டு கத்தியை நேராக நெஞ்சிலேயே வந்து சொருறாப்புல பாரானுக்கு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கத்தியை சொருவேன். ஸோ வேறு லெவல் ஃபைட் சீனாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த ஃபோட்டோ போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ பாரான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஃபைனல் அட்டாக் வந்து யூஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோ வந்து பிளாக் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ இப்போ இந்த பாரான்றவன் பார்த்திங்கன்னா அந்த பெரிய கத்தியை தூக்கி போட்டு சின்ன டேகரை வந்து எடுத்துட்டான், டிஃப்ரெண்ட் கத்தியை. நம்ம ஹீரோவுமே பார்த்திங்கன்னா ஒன்று பாய்சன் வெப்பன், ஒன்று வந்து ஐசெல்ஃபோடைய வெப்பனை வந்து எடுத்துட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் பாருங்கள், நான் வந்து போட்டு விட்றேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் பிக்சராக வந்து போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்து சண்டை போக போக என்ன தான் நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ணாலுமே அவன் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிறான். ப்ளஸ் வந்து அவன் நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கிறான். அந்த வாயில் வந்து ஒரு மாதிரி ஷாக் வேவ் வச்சு பிரெத் அட்டாக் மாதிரி பண்ணுறாப்புல. நம்ம ஹீரோக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நம்ம ஹீரோ தோற்றுருவோமோ அப்படின்ட்டு ஒரு சின்ன ஸ்லைட்டிங் டவுட் வருது போல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிலேருந்து ஒரு ஹெல்ப் வந்து யாருதுன்னு பார்த்தா ஈஸா தான் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி பண்ணுறாங்க போல். ஸோ இப்போ நம்ம ஹீரோக்கு வந்து இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறது, அந்த ரெண்டு ஸ்கில்லை ஆக்டிவேட் பண்ணியிருப்பார் இல்லையா, அதை வச்சு பார்த்திங்கன்னா அந்த பாரான் கையை வந்து தொட்டுட்டு அதை வந்து தனியாக வந்து துண்டாக பிச்சு எரிஞ்சிருவாப்புல. ப்ளஸ் வந்து ஒரு பஞ்ச் ஒன்று வைப்பார், தலை துண்டாக போயிடும். ஸோ ஹீரோ வந்து பாரானை வந்து டிஃபீட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி கொஸ்ட்டுமே இங்கே வந்து கம்ப்ளீட் ஆகிடுது. சோலை வந்து பார்த்திங்கன்னா அப்டைன் பண்ணிட்டாரு. அப்டைன் பண்ணிட்டு கீழே உட்காரும்போது ஈசாகிட்ட வந்து சொல்லுவார், இப்போ போய் உங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்லு, இந்த ரேடிஷ் கிளான் தான் வந்து நம்பர் 1 கிளான் அப்படின்னு சொல்லிட்டு. சார் இல்லை சார், அது வந்து ரேடிஷ் கிடையாது, ரேடே ரூ கிளான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்லுது. இப்போது